என்ன சொன்னா?
நாங்கள் வந்து இங்கே கட்டின அவசியம் இல்லை.
சரி.
எங்களுக்கு வந்து குழு மேலே மேலே நாணய கடைகிட்ட, அந்த நாணய கடையில் தான் புக்கு இதுவரை அங்கே தான் இருக்குது.
எங்க? சரி. அப்ப நான் என்ன பண்ண முடியும்? அதுக்கு நீங்க வாங்கி வைக்காததுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
லோனுக்கார இதுக்கு முன்னாடி கலெக்ஷன் பாய் உங்களை மாதிரியே இருக்க மாட்டாங்களே.
அது நான் ஒன்றும் பண்ண முடியாதுண்ணா. அவங்க இன்ஃபார்ம் பண்ணுவாங்க என்னத்துக்காக நான் எல்லாத்துக்கும் இன்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்க முடியாது.
இப்போ அவனை வர
அதுவும் நீங்க ஒரு நம்பர் கொடுத்து
எப்பா டைம் சொல்கிறாங்கல்ல, ஒரு 2 நாள் டைம் பொறுத்துக்கோங்க, நாளைக்கு அடுத்து கட்டுறேன்னு சொல்கிறாங்கல்ல.
நீங்க பேசியிருந்தா பிரச்சனை இல்லை. ஏன் ஒரு நம்பரை நீங்க கொடுத்த நம்பருக்கு கால் பண்ண ஏன் நீங்க
சார் நீங்கள் கூப்பிட்ட நம்பர் சொல்லுங்க. இதுக்கு முன்னாடி கூப்பிட்ட நம்பர்
நீங்கள் இப்போ வந்து இப்படி சத்தம் போட்டால் அக்கம் பக்கத்தில் என்ன நினைப்பாங்க?
நீங்க கூப்பிட்ட நம்பர் நான் சொல்றேன்.
171.
சத்தமே போடக்கூடாது, ரூல்ஸு அந்த வந்தபடி.
நான் இவ்வளவு நேரம் சத்தம் பண்ற மைண்ட் செட்லயே வரல. நான் இது வரைக்கும் யார்ட்டையும் அப்படிலாம் பேசுனது இல்ல.
ஆ,
அவங்க கூப்பிட்டு மாவட்டத்துல எல்லாம் பேசுறேன்னு சொல்றாங்களா, கூப்பிட்டு பேசுறேன் எனக்கு ஒண்ணும் கிடையாது.
மாவட்டத்தில் பேசுகிறாங்கன்னா அவங்கக்கிட்ட இப்போ காசு இல்லைப்பா, அதான் 2 நாளில் கட்டுறேன்னு சொல்கிறாங்களே.
நான் உங்க வீட்டுக்காரங்க 6 மணிக்கு மேல வந்துட்டு நான் கத்தி உங்கள்ட்ட வந்து நின்னாத்தான் நான் உங்கள்ட்ட பேசிட்டு உங்களுக்கு ஏதாச்சும் இருக்க போகுது.
இங்கே பாருப்பா, ரூல்ஸு வந்து என்கிட்ட எல்லாம் பேசக்கூடாது, சரியா?
நான் உங்கள்ட்ட அப்படிலாம் இல்லை. நீங்க வீடியோ எடுத்துக்கோங்க ஒண்ணு. அப்ப நீங்க யாருன்னா பேசுறதுக்கு? லோன் கட்டுறீங்களா?
நான் சொல்கிறேன் நீ கேளு.
நீங்க லோன் கட்டுறீங்களா?
ஆமாம் கட்டுறேன் தான் நானும்.
நீங்க கட்டுறேன்னா இல்ல, இப்ப இவங்க லோன் நீங்க கட்டுறீங்களா? இல்ல இல்ல இவங்களுக்கு எதுவும் நாமினி எதுவும் போட்டிருக்கீங்களா? இல்ல நான் கேக்குற பதில் உங்கள்ட்ட நான் பேசணும்.
நாமினி கேமின்லாம் இல்லை, இது எங்கள் பெரியப்பாடா இது.
என்ன என்னோட பையன் பேசாம யாரு பேசுறது?
உங்கள்கிட்ட பேசணும்னு எனக்கு ஏதாச்சும்
இந்த பாருங்க,
ஏங்க
ரூல்ஸ் இருக்கா?
இந்த பாருங்க, சொல்கிற கேளுங்க.
நான் பசங்க
உங்கள்ட்ட நான் பேசணும் ஏதாச்சும் ரூல்ஸ் இருக்கா?
ரூல்ஸ் வந்து இங்கெல்லாம் வந்து யாரும் பேசக்கூடாது.
சரி, அப்ப நீங்க எல்லாம் பெசாட்டி இருங்க, நீங்க எல்லாம் பெசாட்டி இருங்க.
ரூல்ஸ் என்னன்னா, அவங்க வர்றீங்களா, லோனு கேட்குறீங்களா, காசு இல்லைன்றாங்களா, கிளம்பி போயிட்டே இருக்கணும்.
உங்களுக்கு நாங்க லோன் கொடுக்கல, உங்களுக்கு இருங்க.
அவங்க காசு இருக்கப்ப எடுத்து கட்டுவாங்க.
ஒரே நிமிஷம் நான் பேசுறத ஃபர்ஸ்ட் கேளுங்கண்ணா.
அதை விட்டு போட்டு வந்து இங்கே வந்து சத்தம் போட்டுக்கிறந்தா இவங்க தான் மானம் போகும்.
நான் உங்கள்ட்ட ஒன்றும் கத்தி பேசலாம் இல்லை. உங்களுக்கு ரூல்ஸ் கேட்டால் அக்கம் பக்கத்துக்கு கூப்பிடுறாங்க பேசுறாங்கன்னா காசு ஒழுங்கா கட்டினா வந்து நான் கத்தணும்னு எனக்கு அவசியம் இல்லை.
சரிப்பா, இன்னைக்கு அதான் 2 நாள் டைம் கேட்குறாங்கல்ல.
நீங்க வந்து என்னமோ பண்ணிட்டு போங்க, அது எனக்கு தேவையில்ல. உங்கள்ட்ட யார்ட்டையும் பேசணும் எனக்கு இல்லை. லோன் கொடுத்துருக்கிறது அந்த அம்மாவுக்கு, அந்த அம்மாவை வர சொல்லுங்க, நான் பேசிட்டு போயிடுறேன்.
மேடம். 100 போட்டு
உங்க யாருக்கும் லோன் கொடுக்கலன்னா உங்களுக்கு எதுக்குன்னா நான் உங்கள்ட்ட வந்து கத்திட்டு
அது எங்கள் பெரியம்மா, இது எங்கள் பெரியப்பா, இது சொந்த
அவங்க ஒன்றும் எடுக்கலை,
சொந்தக்காரங்கன்னா காசை கட்டுங்க.
உங்களுக்கு
அப்ப சொந்தக்காரங்கன்னா காசை கட்டிட்டு பேசுங்க.
காசு கட்டுங்க. அதான் டைம் சொல்கிறான் என் தம்பி சொல்கிறான்ல,
ஏன் சொந்தக்காரங்கன்னா பேச தெரியுதுல, அப்ப காசு எடுத்து வைக்க வேண்டியதானே, ஏன் வைக்க முடியல?
2 நாள் டைம் சொல்கிறானா இல்லையா?
கால் பண்ண சொல்கிறீங்க உங்களுக்கு.
கால் பண்ண முடியாதுண்ணா, எனக்கு இன்ஃபார்ம் பண்ணணும்னு அவசியமே இல்லைண்ணா.
ஏன் சரி எங்கள் சரி விடுங்க, அக்கௌண்ட்ல சிவிலில் போட்டுங்க.
எந்த ஹெட் ஆஃபீஸ்ல வேணாலும் கூப்பிட்டு கேட்டுக்கோங்க, ஏன் இன்ஃபார்ம் பண்ணல அப்படின்றது கேட்டுக்கோங்க.
இல்லைன்னா உங்கள் ஹெட் ஆஃபீஸுக்கு கால் பண்ணி கொடுங்க, நாங்கள் பேசுகிறோம்.
ஹெட் ஆஃபீஸ்க்கு நம்பர்லாம் பார்த்தீங்கன்னா உங்க லோன் கார்டு பின்னாடி இருக்கு, அது கூப்பிட்டு நீங்க ஹெட் ஆஃபீஸ்லேயே பேசுங்க.
ஹெட் ஆஃபீஸுக்கு நீ போனால் போடுப்பா, நான் பேசுகிறேன் இப்போ. நான்
லோன் கார்டு இதுக்கு முன்னாடி நம்பர் 650 ரூபா நீங்கள் லோனு வாங்குறப்ப அந்த பைசா சேர்ந்து வந்துடும்ண்ணா.
ம் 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 ம்
அப்போ என்ன சொன்னார்னா அந்த பைசா சேர்ந்து வரல.
இது வரைக்கும் வரல.
அப்போ நான் போய் அங்கே கூப்பிட்டு கேட்டோம்.
கேட்டாச்சு.
அவன்கிட்ட கூப்பிட்டு கேட்டு கலெக்ஷன் பாய் வேற ஒருத்தன் வந்தான்.
ம்
அவன் கூப்பிட்டு என்ன சொன்னான்னா, இதுக்கு முன்னாடி 2 பேர் மாறிட்டாங்க, நீங்கள் மூணாவது ஆள்.
ம் நான் இந்த பிரான்ச்சோட அசிஸ்டன்ட் மேனேஜர்ண்ணா, சரிங்களா?
புரியுதா? புரியுது ப்ரோ.
நானும் பார்த்தீங்கன்னா இங்கே இருந்தது இல்லை. நீங்கள் வீடியோ எடுத்துக்கோங்க, உங்கள் தைரியம் எடுத்துக்கோங்கண்ணா, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைண்ணா.
வீடியோ எடுக்கலப்பா நான்.
நம்ம ஒன்றும் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒன்றும் எது ரூல்ஸ் இல்லாமல் நாங்கள் உங்கள் வீட்டில் வந்து நிற்கலை.
இல்லை, நான் உங்களுக்கு வந்தது இன்னைக்கு பைசா இல்லை, 2 நாள் சேர்த்து அந்த போட்டு உங்களுக்கு போட்டு விட்றேன்னு சொல்லுவேன்.
அது நீங்கள் சொல்லுங்கண்ணா, நீங்கள் சொல்லிடுவீங்கண்ணா. நீங்கள் அப்படி பாட்டுக்கு நம்ம அப்படி பண்ண முடியாதுல்லண்ணா.
ஹலோ,
எங்களை சுச்சுவேஷனை எங்களையும் புரிஞ்சுக்கணும்ல. நாங்களும் இப்போ உங்கள் வீட்டில் உங்கள் பையன் இருக்கார்ல, அதே மாதிரி தான் நாங்களும் எங்கள் வீட்டில் வேலை செஞ்சால் தான் எங்களுக்கும் சம்பளம் வரும்.
நான் இங்கே இருக்கேண்ணா, வரேன் இப்போ.
இன்றைக்கி நான் காலையிலேருந்து எல்லா கலெக்ஷனையும் முடிச்சுட்டு இப்போ உங்கள் கலெக்ஷன் வாங்காமல் விட்டு எனக்கு சம்பளம் வந்துருமா சொல்லுங்கள்?
2 மணிக்கு தானே வர வர
எனக்கு பஞ்சிங் இதாகாது.
ஆ சரி சரி.
போனாலும் இல்லை.
இன்னைக்கு 6 பேர் தான்.
நீங்கள் கூப்பிடுங்க, வர சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு அப்படிலாம் ஒன்றும் ரூல்ஸ் இல்லை.
ஆ சரி.
நான் நம்மளுக்கு ரூல்ஸில் தான் வந்துட்டு வந்தேன். நான் உங்கள்கிட்ட வந்து சத்தமும் போட்டு பேசலை, எதுவும் பேசலை. கேட்டவங்க டைம் இல்லை, இன்னைக்கு கட்டணும்னு சொன்னதுக்காக நீங்கள் கூப்பிட்டு நீங்கள் மாவட்ட செயலாளர் எல்லாத்தையும் கூப்பிட்டு சொல்கிறீங்க.
கூப்பிட்டு சொல்லுங்கள். எனக்கும் அவங்கள்ட்டலாம் பார்த்தோன்னா எனக்கும் நான் கூப்பிடணுன்னு நானும் கூப்பிட்றேன்.
சரி, நீங்கள் கூப்பிடுங்க ப்ரோ.
ஆ, நீங்கள் வர சொல்லுங்கள்.
அவங்க வந்து 2650 ரூபா வந்து சொன்னாங்க. டபுள் டியூ எப்போ வருதோ அதில் ஒரு டியூவை கழிச்சிக்கலாம். நாங்கள் டபுள் டியூவும் கட்டியாச்சு.
சார் சார் நீங்கள் சேரம்பாடியில் நீங்கள் சேரம்பாடியா கோரஞ்சாலில் அவங்க மெம்பர்கிட்ட போயிட்டு காசு கேட்டோன்னா அவங்க என்னமோ மாவட்டத்தில் இருந்து யாரோ ஒருத்தவங்க கூப்பிட்டு என்னமோ பார்த்தீங்கன்னா நீங்கள் எதுக்கு இன்றைக்கி நின்று வாங்கலாம் அது இதுன்னு சொல்லிட்டு இப்போ போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து போலீஸ் வர வைக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி RBI rules போல் அந்த மாதிரி இருக்குது. நீங்கள் என்ன போயிட்டு இன்றைக்கே பார்த்தா காசு கட்டணும்னு அப்போ இல்லை பிச்சை எடுத்தால் கட்ட முடியும் அப்படின்ட்டு அவங்க என்னமோ பேசுகிறாங்க. நான் உங்கள்கிட்ட அப்படி கட்டணும்னு சொல்லி சொல்லவே இல்லையே. நான் உங்கள்கிட்ட வந்து வீட்டில் வந்து சத்தமும் போடல, எதுவும் பேசலை. 6 மணிக்கு மேலே போகக்கூடாதுன்னு தான் ரூல்ஸு. அதுக்கு முன்னாடி வீட்டுக்கு போகக்கூடாதுன்னு ஒரு ரூல்ஸ் சொல்லணும். வர சொல்லுங்கள் நீங்கள் போலீஸை. சார் சேரம்பாடியிலேருந்து போலீஸ் வராங்க. சரிங்க சார், கூப்பிட்டு சொல்லுங்கள் சார்.
சேனலை லைக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஃபைனலா அந்த மணி அடிக்கிறத மட்டும் மறந்துடாதீங்க.